ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இவள் இந்த தாய் பரகால நாயகியினுடைய தாய். பரகால நாயகிங்கிறதா THIRUMANGAI ALWAR. பராங்குச நாயகி அப்படிங்கிறது தான் நம்மாழ்வார். எப்பொழுதுமே இந்த இரண்டு நாயகிக்கும் போட்டி, இரண்டு பேருடைய பாடலும் ஒன்றோடு ஒன்று சளைக்காம இருக்கும். அதனால் வியாக்கியானம் பண்ணக்கூடிய பெரியவாள் அதை ரசித்து எடுத்து காட்டுவார். இந்த நாயகியினுடைய அம்மா பரகால நாயகி, திருமங்கையாழ்வாராகிய பரகால நாயகியினுடைய அம்மா நம்மாழ்வாராகிய பராங்குச நாயகியினுடைய அம்மாவை பார்த்து கேட்கிறாளாம், உன் பொண்ணும் இப்படித்தான் இருக்கிறாளா? அதாவது THIRUMANGAI ALWAR இப்படி இருக்கிறாரே, நம்மாழ்வாரும் அப்படி இருக்கிறாரா அப்படின்னு அர்த்தம். அப்படி கேட்கிறாளாம். பொறுவற்றாள் என் மகள் இப்படி இருக்க உம் பொண்ணும் அத்தே, உன்னுடைய பெண்ணும் அப்படித்தான் இருக்கிறாளா அப்படின்னு கேட்டா அவள் பொண்ணும் இதுக்கு மேல இருக்கா. அப்போ ரெண்டு தாயாரும் சேர்ந்து நட்டு. ஏன்னா அவ என்ன சொல்லணும் உடனே, நான் நீ என்ன கேட்கிற, அவள் எப்படி இருக்கிறானால் எப்பொழுது பார்த்தாலும் பெண்ணை கொள், நிலமாமகள் கொள், திருமகள் கொள் பிறந்தீட்டாகார். உடனே அவ கத்த ஆரம்பிச்சுட்டான். என்னுடைய பெண் எப்படி இருக்காளே, இவள் என்ன ஒரு கால் திருமகளா அல்லது மண்மகளா அல்லது நப்பின்னை என்கின்ற ஆயர் மடமகளா? இவள் எப்பொழுதும் திருப்பி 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 திவ்ய தேசத்தினுடைய பெருமையை தொலைவில்லி மங்களம் தொலைவில்லி மங்களம்னு சொல்லிண்டே இருந்து கடைசியிலே இவள் எனக்கு டேக்கா கொடுத்து விட்டு தொலைவில்லி மங்களமே போயிட்டாளே. அப்போ ஓம் பொண்ணு இருக்கிற இடத்துல இருந்துட்டு நீராட போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓம் பொண்ணை காணல. என் பொண்ணு சொல்லிண்டே இருந்தா தொலைவில்லி மங்களம்னு காணல, என் பொண்ண காணல. இதுகெல்லாம் போய் நிக்கிற இடம் ஒரே இடம்தான். நம்ம எங்கிட்ட நீ ஒரு குறை சொல்றதை காட்டிலும் நீ எங்கிடத்துல குறை சொல்றதை காட்டிலும் நம்ம இருவருமே பெருமாளிடத்துல குறை சொல்லிக்க வேண்டியதா இப்படி இருக்கிறாளே இவர்கள். தேராளும் வாளரக்கன் செல்வம் மாலை தென்னிலங்கை முன்மலங்க செந்தீ ஓங்கி போராளன் ஆயிரம் தோள்வாணன் மாள பொறுகடலை அரண் கடந்து புக்குமிக்க பாராளன் பாரிடந்து பாறை உண்டும் பார் உமிழ்ந்து பாறு அளந்து பாறை ஆண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை மண்மேல் பெரும் தவத்தள் என்றல்லார் பேசலாமே. இரண்டு பேர்களும் இப்படி பகவன் நாம கீர்த்தனம் பண்ணக்கூடிய பெண்ணை பெற்று விட்டு, எல்லே பாவமே என் பாவமே, இப்படி என் பொண்ணு சனத்தை கேட்க மாட்டேங்கிறா, என்னடி பண்றாள், பஜனை பண்றா. பஜனை பண்றான்னு சொல்லிட்டு நீ அவளோ அவளோ திருவரங்கம் திருவரங்கம் கத்துறா, நீயோ என் பாவமே பாவமேன்னு கத்துற. பஜனை பண்றது பெரிய பாக்கியம் இல்லையா, பாக்கியம்னு தெரிஞ்சும் பாவமேங்கிறாள். அங்கலாய்ப்பு. இந்த பாசுரம் கடைசியில முடியறது அழகா. தேராளும் மகாரதன் ராவணன் எப்பேற்பட்டவன், மகாரதனான அரக்கன் செல்வம் மாள தென் இலங்கை முன் மலங்க செந்தி ஒங்கி, தென் இலங்கை அலங்கி போகும்படியாக அனுமான அனுப்பிச்சு அந்த ஊருக்கு தீ வைச்சு, பிறகு யுத்தம் மோண்டதும் பெரிய யுத்தத்தை செய்தவனாக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் என்று ராமாவதாரத்தில் ஈடுபட்டு ஆயிரந்தோள் வாணன் மாள என்று பாணாசுர யுத்தத்திலே 1000 தோள்களையும் கழிச்ச கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டு பொறு கடலை அரண் கடந்து புக்கு மிக்க பாராளன் என்று எம்பெருமானுடைய அவதாரங்கள் ஒவ்வொரு அவதாரத்திலையும் வரிசையாய் ஈடுபடுறார். இந்த பூமிக்கு பதி பாரி இடந்து வராகவதாரத்துல பூமியை தூக்கி பாறை உண்டு கிருஷ்ணாவதாரத்துல மண் சாப்பிட்டு அல்லது பிரளய காலத்துல உலகத்துல உலகமுண்ட பெருவாயான் உள்ள அடக்கி பார் உமிழ்ந்து சிருஷ்டி காலத்துல மறுபடியும் வெளிப்படுத்தி பாற அளந்துன்னு திரிவிக்ரமாவதாரத்துல அளந்து பாறை ஆண்ட என்று ஸ்ரீ ராமாவதாரத்துல அரசாண்ட பேராளன். இப்படி அவதாரங்கள்ல உள்ள திருநாமங்களை திரிவிக்ரமா என்றும் ராமா என்றும் கண்ணா என்றும் அவனுடைய திருநாமங்களையே ஓதி அவனுடைய வீரச் செயல்களை அவதார லீலைகளையே திருப்பி திருப்பி சொல்லி எப்பொழுதும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண். இப்படி ஒரு பெண் இருந்தா அருமை இல்லையா? பேராளன் பேரோதும் பெண்ணை. இப்படி ஒரு பெண்ணை இந்த மண்ணுல பார்க்க முடியுமா?